ஓகே,
ம்
நான் முடிஞ்சுச்சா?
முடியலை, இன்னும் நிறையா இருக்கு.
ஏன் ஒரு மாதிரி இருக்க?
ஒன்றுமில்ல.
ஒன்றும் இல்லையா?
ம் நல்லாதான் இருக்கேன். ஏன்
நல்லா இருக்கிற மாதிரி தெரியலையே.
நல்லாதான் இருக்கேன். ஏன் என்னாச்சு? நீதான் உனக்குதான் உடம்பு சரியில்லை.
என்ன பண்ணுறது? வேற வேலை இழுத்து பார்க்குறதுனால உனக்கு இப்போ கஷ்டமாக இருக்கும். இல்லாட்டினா ஒரு welcome உனக்கு.
இன்னைக்கு இப்போ உனக்கு முடியலைல்ல, அதனாலதான் நானும் எதிர்பார்க்கல. முடியாது,
டயர்டாயிடுச்சு.
டயர்டெல்லாம் ஆகலை. இன்னும் மணியாச்சு, இன்னும் இப்போதான் உழவ சோறு வந்து அந்த மூடியை மட்டும் இழுத்து விட்றியா கீழே? இரா வந்துச்சா? வடிச்சு விட்றியா? கரண்டி, அந்த கரண்டி மூடிய உன்னை எடுக்க சொல்லிட்டு மூடி எங்கடா காணோம், ஐயோ அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கேன். வேலையா? ம் ம் சரி. அப்ப அந்த தீய கூட வெளியில எடுத்து விட்றியா? தீ எரியுது, தீ எரியுதுல, அதை எடுத்து விட்டுருவேன் வெளியில. ம்
நீ 2 நிமிஷத்துல கூட.
ம் சரி.
நெக்ஸ்ட் என்ன பண்ண போற? வேலை வாங்கியிருக்க, வாங்குவீங்க எப்படின்னா
அடுத்து அதான் சொல்றேன்.
வாங்கிடுவேன்.
அது அந்த காராமீன் மட்டும் தான் நமக்கு தெரியாது, மற்றபடி இதெல்லாம் தெரியும்.
ம்
இங்கே வந்து கற்றுக்கிட்டது
ம்
அதான் தெரியும். தேங்காய் வேணும்.
ம் தேங்காய் இல்லையா?
கிரேவி. ஆமாம், தேங்காய் இல்லை, யார்ட்டாவது கேட்போம் பக்கத்தில். இங்கே ஃபுல்லாக தேங்காய் மரம் தானே, எல்லாத்தையும் கொடுக்குறாங்களோ என்னமோ.
எனக்கு ஒரு சில்லி சிக்கன் பொடி மட்டும் வாங்கி கொடுத்துரு. ம்
சில்லி சிக்கன் பொடியா?
ம் ஆ சக்தி.
குழம்புல போடுறதுக்கா?
ம் இதில் நம்
ம், சரி. நம்ம கடையில் எல்லாமே சக்தி தான் இருக்குது. இது ஆச்சி தான் இருக்குது, சக்தி இல்லை.
ஆச்சரியம் இருக்கு. ம்
சக்தி தான் வேணுமா?
நம்மோட்டு ம் சக்தி தேவன்.
நீ கேட்டு சொல்கிறீங்களா? அங்கே தான் போகணும்.
சரி சரி. இது கிடக்கிற பாத்திரங்கள்ல இந்த பாத்திரம்லாம் நம்ம பாத்திரமே இல்லை.
ம்
கொண்டாந்து கொண்டாந்து போட்டுட்டு போட்டுட்டு போயிருக்குது. டீயை குடித்தாலும் நம்ம வீட்லேயே டம்ளர்களை போட்டுட்டு போயிருதுங்க.
ம்.
சிரமமாக இருக்குது.
சிரமம் இல்லைப்பா. சக்தி இருக்கிற நிப்பாட்டுக்கோ, சிரமமே இல்லாமல் போயிடும்.
ம் போ,
ம்.
அதை எதுக்கு நீ சொல்கிற? டீயெல்லாம் குடிக்குமா நீ குடிக்க நிப்பாட்ட முடியாது. என்ன வேணா சொல்லிக்க.
நீ தான் கல்லுத்தண்ணி பண்ணுற மாதிரி பண்ணுறீங்களே.
ம் இப்பவுமே குடிக்கணும் போலதே இருக்கு.
நான் உனக்கு 24 ஹவர்ஸ் ஒரு சட்டியில்
வந்து வந்து குடிச்சுக்குவேன்.
எனக்கு தெரியும்.
ஐயோ அம்மா, அது குடிக்கலைன்னா ஒரு டென்ஷன் ஆகும். கருமம். நான் யோசிப்பேன் என்னடா அப்படி ஆகுது அப்படின்னு. பாப்பா பிறந்ததுக்கப்புறம் நிப்பாட்டிருக்கலாம். பாப்பா பிறந்துட்டு ஒரு மாதம் பால் தான் குடித்தேன். அப்போவே இது பண்ணிருக்கலாம்.
கொடுக்கலாம் எங்களால்.
ம்
காலையில் ஒரு டைம், சாயந்தரம் ஒரு டைம் கம்மியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் பரவாயில்லையே குறைச்சிக்கிட்டு. முன்னாடியே ரொம்ப மோசம்.
ம் குறைச்சிக்கிட்டேன்னா கிடைக்கல.
கன்சீவ் இருக்கையில் உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு அங்கிட்டு இங்கிட்டுமா பால் நிறையா வந்துச்சா?
ஆமாம், ஆனால் இந்த ஊரில் ஒரு இது இருக்குது, பால் மாடு ரெண்டு வீட்டில் இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க வீட்டில் ஒரு எப்படியும் 6-7 மாடு இருக்கும். இங்கே ஒன்று தான். ரெண்டு வீட்டில் இருந்துமே நமக்கு பால் வந்துச்சு, காசு இல்லை. ஓசியில் கொடுத்தாங்க. இப்போ கொடுப்பாங்க, நம்ம தான் வேணாம் சொல்லியாச்சு. எதுக்கு என்ன?
வயசுல சரி மாதம் இருந்தா கொடுக்கணும்.
ஏ பாப்பா பிறந்துட்டுமே கொண்டாந்து கொடுத்தாங்க, நம்ம தான் வேணான்னாச்சு. அவங்களும் கஷ்டப்படுறாங்க ஒத்தாலாம். நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணணும், அவங்கக்கிட்ட நம்ம வாங்கிக்கிறணும். நம்ம எந்த இதுவுமே அவங்களுக்கு செய்யறதில்ல. செய்யாத இருக்கும்போது நம்ம எதுக்கு வாங்கணும்? அவங்க சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது.
சரி சரி.
இன்னும் ரசம் எதுவும் வைக்கவா? இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வைக்கலாம், வைக்கக்கூடாது.
என்ன சொல்கிற? ஒன்றும் கேட்கல.
ரசம் வைக்கக்கூடாது இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வேற. உனக்கு முடியலை வேற.
ஏன் ரசம் வைக்க? செவ்வாய்க்கிழமை
ஆமாம், இந்த மூடி ஏன் அப்படி போச்சுன்னா சாம்பல் அள்ளி வச்சுட்டேன்.
ம்.
ஒரு நாள் ஃபுல்லாக சாம்பல் அள்ளி வச்சதுனால இது இப்படி இந்த சாம்பல் வந்து பிடிச்சிக்கிச்சு குட்டி போகவே மாட்டேங்குது. நானும் சுரண்டி சுரண்டி பார்த்துட்டேன்.
சாம்பார் அது இருக்கு.
சட்டிக்கு சொந்தக்கார பிள்ளை பார்த்துச்சுன்னா என்னைய வச்சு செஞ்சிடும். நம்ம வீட்டு குட்டி சட்டி, நம்ம வீட்டு இட்லி சட்டி குட்டி சட்டி. மொத்தம் 7 இட்லியோ 5 இட்லியோ தான் இருக்கும் அதில். இது அவ வீட்டு, இந்த மூடியும் அவ வீட்டுத்தேன் கொண்டாந்து போட்டுருதுக்கு போட்டுட்டு போட்டு. ம், டுடே இறால் கிரேவி. ஓகே,
வேலைக்கு போமா இல்லை இருக்கணுமா?
முடியலைன்னா இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் முடியாமல் போய் அப்புறம் நாளைக்கும் முடியாமல் வந்துச்சுன்னா என்ன செய்யறது? ஓகேவா? நான் பேசிக்கிறேன் உங்கள்கிட்ட.
புரியல.
நான் பேசுகிறேன் உங்கள்கிட்ட, நான் சொல்கிறேன்.
சரி போகணுக்கா.
ம், வேணாம்.
வந்துட்டார் போல, அவர் தான் அடிக்கிறார். நான்
யாரு? சரிப்பா.
சரி, நான் ஃபோன் பேசுகிறேன்.
ஆ சரி.